நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேங்க. பாக்கறதுக்கும் டேஸ்ட் பண்றதுக்கும் badamkheer மாதிரியே இருக்கு இந்த kheer. இந்த காயில பண்ணதுன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இந்த kheer பாத்தீங்கன்னா அவ்வளவு ருசியா இருக்கும். சில்லுன்னு குடிச்சா அல்டிமேட் டேஸ்டா இருக்குங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பரங்கிக்காய், அரசாணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்ற இந்த ஒரு காய் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு விதையெல்லாம் நீக்கிட்டு துருவி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் சொல்றாங்கங்க இந்த காய்க்கு. நாங்க இங்க வந்து அரசாணிக்காய்ன்னு சொல்லுவோம். நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்றதை விட துருவுறது ரொம்பவே ஈஸி. குக்கர்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திட்டு ஒரு கை அளவுக்கு முந்திரி. நீங்க முந்திரி முழுசா இருந்தாலும் சேர்த்திக்கலாம், எந்த மாதிரி இருந்தாலும் ஒரு கை அளவுக்கு சேர்த்திக்கோங்க. முந்திரி பொன்னிறம் ஆகணும்னு அவசியம் இல்ல. கூடவே இந்த துருவி வச்சிருக்க காயையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த காயோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. சிம்ல வச்சுக்கோங்க. இதோட சின்ன டம்ளர்ல ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்க்கிறேங்க. இது பாத்தீங்கன்னா காய்ச்சின பால் தான். நீங்க ஆறி இருந்தாலும் சரி ஆறாம இருந்தாலும் சரி, ஆனா காய்ச்சி சேர்த்திக்கோங்க. குக்கர்ல மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்ப காயும் சூப்பரா வந்துரும், முந்திரியும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிட்டு நல்லா ஆறி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜார்ல போட்டுட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இதுல பால் நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் வடிச்சிட்டு மிக்சியில போட்டுக்கோங்க. காய் சீக்கிரம் அரைப்பட்டுரும். முந்திரி வந்து அவ்வளவு சீக்கிரம் அரைப்படாது, குட்டி குட்டி பீசஸா இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடும்போது குடிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். கம்ப்ளீட்டா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சியில போடுங்க. இப்ப அரைச்ச அந்த கலவையை அதே குக்கர்ல சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்ல இன்னொரு ரெண்டு டம்ளர் பால் ஊத்திட்டு நல்லா கலந்துட்டு ஊத்திக்கலாம். ஏன்னா அதுல இன்னும் நிறைய காய் வந்து ஒட்டிட்டு இருக்கு. வேணும்னா நீங்க தண்ணி ஊத்தி கூட கலந்து எடுத்துக்கலாம். வேக வைக்கும் போது ரெண்டு டம்ளர் பால், இப்ப ரெண்டு டம்ளர் பால் சேர்த்திருக்கேங்க. சோ இதையும் அந்த குக்கர்ல ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்க உங்களுக்கு திக்னஸ் போதுமா அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாதான் வெந்து வரும்போது கொஞ்சம் திக்கா இருக்கும். அதனால நான் இன்னொரு டம்ளர் பாலும் சேர்த்து ஊத்துறேன். இப்ப நான் யூஸ் பண்ண டம்ளர்ல அஞ்சு டம்ளர் பால் ஊத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் பால் ஊத்திருக்கேன். இப்ப அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஹை ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. பால் கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நீங்க பொங்கி வர மாதிரி இருந்ததுன்னா மீடியம் ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப இதோட முக்கால் டம்ளர் அளவுக்கு பிரவுன் சுகர் எடுத்திருக்கேங்க. இப்ப வெள்ளை சக்கரை மாதிரியே வந்து பிரவுன் கலர்ல கிடைக்குது, அதை எடுத்திருக்கேன். நீங்க வெள்ளை சக்கரை கூட எடுத்துக்கலாம். ஆனா கரும்பு சர்க்கரையோ இல்ல வந்து வெல்லமோ எடுக்காதீங்க. பாலோட அது கொதிக்கும் போது சம்டைம்ஸ் பால் திரிஞ்சிரும். நான் எடுத்து வச்சிருந்த முக்கால் டம்ளர் சர்க்கரையும் சேர்த்துட்டேன். ஏலக்காய் தூளும் சேர்த்திருக்கேன். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. சுத்தமா கம்ப்ளீட்டா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல ஊத்தி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருங்க. இதை நைட்டே நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்கா இருக்கும். அஞ்சு டம்ளர் பால் ஊத்தியும் இன்னும் திக்கா இருந்ததுன்னா நீங்க ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல கூட ஒரு டம்ளர் சில் தண்ணி சேர்த்துக்கலாம் ரொம்ப திக்கா இருந்தா. இது சூடாவும் குடிக்கலாங்க. ஆனா சில்லுன்னு ஃப்ரிட்ஜ்ல வச்சு குடிக்கும் போதுதான் இதோட டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். சர்வ் பண்ணும்போது துருவின பாதாம் மேல சேர்த்துட்டு சர்வ் பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல என்ன சொல்றாங்கன்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்க.